அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கு. I'm really happy and thank you so much Sai Gayathri, Vijay T V fame Sai Gayathri. Then Anbu Selvan sir, நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ சங்கங்கள் இருக்குது, ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ஸ் இருக்குது. ஆனால் அன்பு செல்வன் சார் வந்து சூப்பராக அவருடைய சங்கத்தில் இருக்க உறுப்பினருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. நான் எல்லா சங்கத்துலையுமே இருக்கேன். ஐ மீன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து Tamil film producer council, guild and Anbu Selvan sir சங்கம். பட் மற்ற ரெண்டு கவுன்சிலும் பண்ணாத ஹெல்ப்கள் வந்து ஒரு ஃபோன் கால்லேயே வந்து இவர் பண்ணி கொடுத்துருவாரு அன்பு செல்வன் சார். ஸோ அவருக்கு என் நன்றிகள். என்று வந்ததுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் நீங்கள் இப்போ இந்த ஜெய் விஜயம் படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ பார்த்துருப்பீங்க. அது எங்கள் ஏக்யூ Movies ஆப்பில் நாங்கள் பண்ணுற ஒரு ரியாலிட்டி ஷோக்கான ப்ரொமோ. அதோட லான்ச் வந்து நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ நாங்கள் கண்டஸ்டன்ஸ் நெக்ஸ்ட் சீசனுக்கு கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ஃபினிஷ் ஆன ஒரு டெமோ ஒன்று வச்சுக்கலாம். அந்த ப்ரோமோ தான் நீங்கள் பார்த்தீங்க. டீம் லீடர் டீம் லீடர்ன்ற ஒரு show, reality show A Q movies ஆப்பில் பண்ணுறோம். ஸோ அதில் ஆக்ட் பண்ண காதர் சுகுமார் என் கூட வந்து ஆல்ரெடி மாம்பரம் மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூவி வெகு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ காதர் சுகுமாருக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் காமெடி ஜங்ஷன் ஃபேம் ஜெயச்சந்திரன், அவரும் அவருடைய பிஸியான ஸ்கெடியூலில் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. Thank you so much Jayachandran. Then என்னுடைய ஃபேன்ஸ் கிளப், ஃபேன்ஸ் கிளப்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா வந்து பிஆர்ஓ, எங்கள் படத்தோட பிஆர்ஓ வேலு வந்து சார் யார் யார் கெஸ்ட் வருவாங்க நான் ஸோ நான் கூப்பிட்டப்ப வந்து உடனே எனக்கு ஓகே சொல்லி வந்தது சாய் காயத்ரி. அவங்க நான் ஒரு ஒன் மந்த் பேக் சொன்ன இந்த டேட்டை அவங்க அதுக்கு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க ஷூட்டிங்கு தான் வந்திருக்காங்க. எங்கள் படத்தோட ஹீரோயின் அக்ஷயா கண்டமுத்தன், நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் அமைச்சர் ரிட்டர்ன்ஸில். அவங்களுக்கு அவங்க விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து லீவ் எடுக்க முடியும்ட்டாங்க, அவங்க வரலை. பட் சாய் காயத்ரி வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. ஸோ விதாத், ஆக்டர் விதாத், அவர் வந்து டெஃபினட்டாக வரனாரு. அவர் காலைல கூட வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஆக்சுவலி சபரிமலைக்கு போயிருக்காரு. ஸோ சபரிமலையில் வந்து ட்ரெயின் வந்து ப்ராப்ளம் பண்ணாங்க. ஸோ அதை வர முடியாத வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஸோ விதாத். இதை தவிர மற்றவங்க வந்து எப்படின்னா யாரை கூப்பிட்றது, ஐ மீன் கெஸ்ட்டுன்னு வந்து யாரை கூப்பிட்றதுன்னு வந்து ஒரு பெரிய இது இருக்குது. எனக்கு வந்து எப்படின்னா இப்போ பொதுவாக சொல்லணும் தப்பாக வச்சுக்காங்க, நான் சில ஃபங்க்ஷன்ஸ் பார்ப்பேன். சில ஃபங்க்ஷனை பார்க்கும்போது வந்து வேற செலிப்ரிட்டிஸ் வந்து அந்த படத்தோட விஷயங்களை பேசாமல் கண்டென்ட்டுக்காக, அதாவது எல்லா பிளேமையும் வந்து மீடியா மேலே போடுறாங்க. மீடியா வந்து ஏதாவது கண்ட்ரவர்சியாக பேசினா தான் மீடியா வந்து அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்க, அதை வந்து போடுவாங்கன்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு வந்து பாசிட்டிவாக வேணும். நான் ஒரு பாசிட்டிவான ஆள். நான் பாசிட்டிவாக இல்லைன்னா நான் இத்தனை வருஷம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியாது. ஸோ பாசிட்டிவாக இருக்கணும் எப்போவுமே. இவங்க வந்து எப்படின்னா வந்து நெகட்டிவாக பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து எனக்கு கூப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லை. ஸோ அதனால வந்து நான் அவங்களை யாருமே கூப்பிடல. நான் கூப்பிட்ட என்னுடைய பாசிட்டிவான ஆட்கள் யார் எக்ஸ்ட்ரானா K Rajan sir, Sai Gayathri, Kaadhal Sukumar, comedy junction fame Jayachandran தவிர என்னுடைய ஃபேன்ஸ் கிளப், அதாவது எனக்கு ஃபேன்ஸ்ன்னு சொல்லி வந்ததுன்னா நான் டிவி ஜீ தமிழில் நான் வந்து பண்ண அந்த நீதான இந்த பொன் வசந்தம் மூலமாக எனக்கு நிறைய ஃபேன்ஸ் வேர்ல்டு வைட் கிடைச்சாங்க. அந்த ஃபேன்ஸ் இன்னும் அந்த சீரியல் நான் ஸ்டாப் பண்ணி ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் என்னை மறுபடியும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஏங்கிக்கிட்டு எனக்காக வந்து ஃபுல்லாக நான் இந்த மூவியில் கூட ஜெய் விஜயம் படத்தோட நான் போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், நீதான் அந்த பொண்ணு போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், எல்லாமே என் ஃபேன்ஸ் எனக்கு அன்பா வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவோ எடிட்ஸ், அந்த சீரியலோட எடிட்ஸ் ஆகட்டும், நான் பண்ண படங்களாகட்டும், நான் வந்து தெலுங்குல பண்ண Movies, கன்னடத்தில் பண்ண Movies, தமிழில் பண்ண மூவிஸை வச்சு டெய்லி எடிட்ஸ் பண்ணிக்கிட்டு எனக்காக என்ன பார்க்கறதுக்காக வந்து அவங்க வந்து இறங்கிட்டு இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஃபேமிலியாக வந்து என் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ நான் இந்த சீஃப் கெஸ்ட்டை தவிர என்னுடைய இந்த ஜெய் விஜயம் இந்த படத்தோட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சில் என்னுடைய fans club main official members, அதாவது பிரசிடென்ட், அவங்க வந்து வந்தால் நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணேன். ஸோ என்னுடைய ஃபேன்ஸ் கிளப்ல இருந்து first Jai Akash world wide fans கிளப்போட president Mrs Meena Arun அவங்கள வந்து வரவேற்கிறேன். வாங்க. அதுக்கப்புறம் புன்னகை மன்னன் ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ் கிளப்னு சொல்லி ஒரு ஃபேன்ஸ் கிளப் வச்சுருக்காங்க. அவங்க பிரசிடென்ட் பொன்மணி அவங்க வர முடியாததால அந்த சோஷியல் மீடியா மேனேஜர் முத்துமாரி அவங்கள வந்து வர வரவேற்கிறேன்.
மீனாட்சி மேடம் அவர்கள் ஜெயாகாஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். உங்கள் கைத்தட்டல் மூலம்.
டு பி ஹானஸ்ட் என்னன்னா வந்து ம், அஹ், பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஸ்டார் க்ரூல இருந்து மந்த்லி ஒரு நாலு காலாவது வரும் இந்த மாதிரி இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் போயிட மாட்டேன். நான் இது வந்து ஒரு ஆட்டிடியூட்னாலேயோ அதனாலயோ கிடையாது. அது ஒரு வைப்ரேஷன் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நான் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா I think அவர் சொன்ன மாதிரி அஹ், அவர்கிட்ட அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. Because நிறைய பேரு இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சன்ங்க அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேரோட வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. I think அவங்க ஆக்ஷன்லயும் அவங்களுக்குள்ளேயும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணிருக்கேன். அதுல சிலர் வந்து அவங்க வார்த்தையும் அவங்க ஆக்ஷனும் அவங்களோட இன்னர் ஆக்டிவிட்டியும் மேட்ச் ஆகும், அது கனெக்ட் ஆகும், கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி தான் இங்க எனக்கு இந்த மேடையில அவர் கூட வந்து சமமா உட்கார்ந்து இன்னைக்கு அவரோட படத்தோட இசை ட்ரெய்லர் விழால வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புறேன். சோ நம்மளோட இலக்கு வந்து எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்றோம், சின்னது பெருசு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம சொல்ற வார்த்தை, நான் பாசிட்டிவா இருக்கேன், பாசிட்டிவா பண்றேன், பாசிட்டிவா பேசுறேன், பாசிட்டிவா நடக்கிறேன்றத நம்ம செயல்படுத்தினாலே ஆஹ் குட்டி புள்ளி வந்து ஒரு பெரிய கடலா சீக்கிரமாவே மாறும். சோ அப்படி இந்த படத்தை வந்து இந்த ஜெய் விஜயம் படத்தை வந்து லான்ச் பண்ணிருக்கிறாங்க இசை ட்ரெய்லர். அண்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திரையரங்கங்கள்ல வருது. அண்ட் ஏ கியூ ஆப்ல உலகம் ஃபுல்லா பார்க்க போறாங்க. அண்ட் ஏ கியூ ஆப்ல வந்துட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ ஒண்ணு நடத்த போறாங்க. அதுக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. சோ அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இந்த ஏ கியூப் ஆப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதோட கண்டென்ட் என்னன்னா ஆஹ் நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கப்பட்ட படம், நல்ல கதை, நல்ல ஒரு கதைக்களத்தோட நல்ல ஒரு இருக்கிற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாம தியேட்டருக்கு வராமையே, ஈவன் எங்கேயுமே பார்க்காமயே காணா போயிடுது. அப்படிப்பட்ட படங்களை வந்து நம்ம ஏ கியூப் ஆப்ல வந்து லான்ச் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு கலை- கலைஞர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மா வந்து அவர் அமைச்சு கொடுக்குறாரு. சோ இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து இந்த ஒரு ஏ கியூப் ஆப் வந்து ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அகைன் அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much and once again congratulations to the entire team of Jai Vijayam. Thank you.
என்னை நான் வரமாட்டேன், ராஜன் கூப்பிட்டா சீட்டை விட்டு எந்திரிக்க மாட்டேன். K Rajan, Kumaraswamy father name, Kannammal அம்மா பேர், ரெண்டுமே கேல ஆரம்பிக்கிறான். அந்த கேக்கு ஒரு மரியாதை, தாய்க்கு தந்தைக்கு கொடுக்குற மரியாதை. அதனால தான் அதில் கொஞ்சம் நான் பிடிவாதமாக இருப்பேன்.
அதுதான் ஞாபகப்படுத்திட்டீங்க எனக்கு. ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டர்ன்ற பேரில் ஜெய சதீஷன் நாகேஷன் போட்டிருப்பேன். நான் தான் டைரக்டர், அது என்னுடைய ரியல் நேம். எங்கள் அப்பா வந்து ரீசெண்ட் இறந்துட்டார். ஸோ அவருடைய பேர் வந்து வரணும் என்னோட சேர்த்து. அப்புறம் அவர் வச்ச பேர் வந்து வெளியில் வரணுறதுக்காக தான் நான் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் என் உண்மையான பேர் வந்து வச்சிருக்கேன். ஜெய் ஆகாஷ்ன்றது கே பாலச்சந்திரன் சார் வச்ச பேர். அது வந்து ஹீரோவாக அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ சினிமா உலகத்துக்கு என்ன அறிமுகப்படுத்துறது பாலச்சந்திரன் சார். அவர் பேரை வந்து நடிகருக்கு வச்சிருக்கேன். டைரக்டராக வந்து எங்கள் அப்பா எனக்கு வாழ்க்கை கொடுத்த எங்கள் அப்பா பேரை சேர்த்து வச்சிருக்கேன், ஜெய சதீசன் நாகேஸ்வரன்.
வாழ்க வாழ்க. என்னுடைய அப்பா அம்மாவுடைய அருளால ஆசையால ஜெய் ஆகாஷ் மிகப்பெரிய வெற்றிகள் பெற வேணும். ஜெய் ஆகாஷ் எப்போவே பெரிய நடிகனா வந்திருக்கணும். அவரை நான் ராமகிருஷ்ணா ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல பிரம்மாதான் பண்ணியிருந்தார். இன்னும் அழகு. அவ்வளோ காலம் ஆச்சு, டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குமா? டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும். அதே மாதிரிதான் இருக்கார். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு. அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மா இருப்பாரு, அழகா இருப்பாரு. என்னம்மா?
பொன் வசந்தத்துக்காக போட்டார். நீதானே என் பொன் வசந்தம்.
ஓ, பொன்பசு ரொம்ப அழகா இருப்பாரு. அற்புதமான நடிப்பு. அது கொஞ்சம் நல்ல படம். பட் அந்த ப்ரொடியூசர் அவர் வச்சிருந்த சில கடன்களால இந்த படம் கொஞ்சம் பாதிச்சது. அப்ப இந்த தம்பி என்ன பண்றாரு, ஒரு இவர் எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. முன்னால சரத்குமார் பண்ணுவார். அவர் ஹீரோ நடிச்ச படம் ஏதாவது ப்ராப்ளம் ப்ரொடியூசருக்கு வந்தா அவர் முன்னால் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணார். அதை போல என் தம்பி ஆகாஷ் அந்த ராமகிருஷ்ணா படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார். அன்னைக்கு பயங்கர பிஸி. நான் இந்த தம்பி மேல பெரிய நம்பிக்கை வச்சேன், பெரிய ஹீரோ இந்த நாட்டில் வருவார். அது மட்டும் இல்ல, தம்பி வந்து இலங்கை தமிழர். நான் நேசிக்கிற, போற்றுகிற, வாழ்த்துகிற என் அருமை சகோதரர்கள் இலங்கை தமிழர்கள். அவர் மேல நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துறோம், எல்லாருமே அன்பு செலுத்துறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். ஜெய் விஜயம், விஜயம்னா வரவு. அதனால ஜெய் மறுபடியும் விஜயம் செய்கிறார் இந்த படத்தின் மூலம். முன்னால் அமைச்சர்னு ஒரு படம் ஆடியோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டேன். அவர் சொன்னார் பாசிட்டிவ்.
நினைப்பதெல்லாம் நல்லது, பேசுவதெல்லாம் நல்லது, செய்வதெல்லாம் நல்லது. அப்படி உள்ளவன் என்னைக்கு இளமையா இருப்பான். ஏன்னா அந்த நல்லதுன்றது அகத்தில் வருகிறது, உள்ளத்தில் உருவாகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீ உன் உள்ளத்தில் உள்ள அந்த நல்ல அத்தனையும் உன் முகத்தில் மலர்ச்சியாக தெரியும். உங்களுக்கு தெரியும். இப்போ ஒருத்தனை திட்டுறீங்க, யாரோ பிடிக்காதவன் ஒருத்தனை கெட்டு போக அழிக்கணும், அவனு டேய் அழிஞ்சிருவாடா நீ அப்படின்னு சொல்லிப்பாங்க. உள்ளம் சுருங்கும், மனசு அப்படியே சுருங்கும். அதே வாழ்த்தி பாருங்களேன், படிக்கிற பையனை, தம்பி பரவாயில்லம்மா, நல்ல மார்க் எடுத்துக்க, பிரமாதமா இருக்கு, நீ பெரிய ஆளா வருவ, ஜெயகாஷ் பார், நீ இந்த படத்து மூலமா பெரிய ஆளா வரப்போற பார் என்று ஆத்மார்த்தமா வாழ்த்தி பாருங்களேன், இந்த மனசு அப்படியே விரியும். அதுதான் இயற்கையா. அப்போ முகம் மலரும். நமக்கே அது நல்லது, நமக்கு ஆரோக்கியம். நாங்க ஏன் இதை அடிக்கடி அன்பு செல்ல தம்பி இன்னும் எல்லாரும் எதுக்கு இப்படி வாழ்த்த வர்றோம்னா, முதல்ல நாங்க வாழணும். வள்ளுவர் ஒரு குறள் சொல்வார், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால், தீய காரியங்கள், தீய எண்ணங்கள் தீமைகளை உருவாக்குவதால் அந்த தீயை தீமையை தீயினும் மோசமாக கருத வேண்டுமா? தீயை விட மோசமா தீய எண்ணம். அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றார். இப்போ நான் அவனை அழிக்கணும்னு நினைக்கிறேன், அவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணம் எங்க உருவாகுது? என் மனசுல உருவாகுது. அந்த அழிவு என்கிற அந்த சாக்கடை, கேடுகட்ட எண்ணம் நம்ம மனசுல உருவாகுது. பிறகுதான் அவங்கிட்ட போகுது. கொடுத்துட்றாரு ஒரு ஒரு ஒன்னே கால் கோடி என்னமோ ஞானவேல் ராஜா அமீர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. ஆனால் படம் போச்சே தவிர வெற்றி நம்முடைய கார்த்தி இன்னைக்கு பெரிய ஹீரோவா விளங்குறாருன்னா அது அமீர் தான் காரணம். அது யாராலும் மறுக்க முடியாது. ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு சொல்ல, பஞ்சாயத்து படி பணம் கொடுக்கல, கோர்ட்ல இருக்குது. ஆனா அம் கார்த்தி கூட இருபத்தஞ்சாவது படத்துல விழாவில் பிரச்சனை வருது. ஏன் அமீரை கூப்பிடல?
நாங்க கூப்பிட்டா அவர் வரல. அமீர் கிட்ட கேட்டா மரியாதையா கொடுக்கல. பெரிய மரியாதை கொடுத்து அமீரை அழைத்திருக்க வேண்டும். சரி, நடந்து போச்சு. அதை போய் இவங்க வாதம் அவங்க வாதம், சிவகுமார் குடும்பம் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு ஒரு மாசம் அதுவே பிரச்சனை ஆயிடுச்சு. அது சினிமாவுக்கு மிகப்பெரிய கேவலம். நான் சிவகுமாரை மரியாதைக்குரியவர், அவர் நினைச்சா இன்னைக்கு அதை முடிச்சிடலாம். இந்த அமீர் கொடுக்கணும்னு நினைச்ச பணம் பெரிய பணமே இல்லை. இன்னைக்கு பதினஞ்சு கோடி என்னமோ கார்த்திக் வாங்குறார். ஒன்னே கால் கோடி ஏதோ பஞ்சாயத்து போல் இருக்கு, கவுன்சில் பஞ்சாயத்து, ப்ரொடியூசர் கவுன்சில். அதை இன்னைக்கு எடுத்து மரியாதையோடு கொடுத்து ஒரு வணங்கி அமீருக்கு ஒரு பரம்னா அவருக்கும் ஒரு வாழ்வு, கார்த்திக்கும் ஒரு நன்றி கடன், அது சிறப்பா இருக்கும். ஆகவே இதை தீர்த்து வைக்க சிவகுமார் அவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது பெரிய பெரிய பிரச்சனையாகி வாத பிரதிவாதங்கள் வர வேண்டாம் என்பதாலே. இன்னொரு செய்தி, நம்முடைய மன்சூர் அலிகான் திரிஷாவை பத்தி ஒண்ணு பேசிட்டார். அது பெரிய வாதமாகி திரிஷா ஒரு மறுப்பு, குஷ்பு ஒரு மறுப்பு, இன்னும் நடிகைகள்லாம் மறுப்பு, சிரஞ்சீவி ஒரு மறுப்பு, அப்புறம் இவரு நம்ம மன்சூர் அலிகான் அவரை பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பார். அவர் யதார்த்தமானவாதி. மன்சூர் என்னன்னா கெட்ட நோக்கத்தோடு எதையும் பேச மாட்டான், மனசுல பட்டது கொட்டிடுறது. அதுக்கு சில நேரம் நான் கூட பண்றது உண்டு. ஆனா நான் கொஞ்சம் அளவா பண்ணுவேன், யாரும் மரியாதை கெடக்கூடாது என்று நினைப்போம். ஆகவே மன்சூர் என்னாச்சு, மன்னிப்பு கேட்டாரு. அது திரிஷாவும் பெருந்தன்மை அதை விட்டுருச்சு. தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை, அதனால் நானும் மன்னிச்சிட்டேன்னு விட்டார். இப்போ மன்சூர் கேஸ் போட்டிருக்கார், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இப்ப திரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவி மேல கேஸ் போட்டதா ஒரு செய்தி படிச்சேன். என் அருமை நண்பர் மன்சூர், வேண்டாம் நமக்கு அதெல்லாம் வேண்டாம், வேலையை பாரு, உனக்கு நிறைய வேலை இருக்கு, கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இது என்னுடைய அருமை மேடை, என் தம்பி ஆகாஷுடைய மேடை. அவன் பாசிட்டிவா திங்க் பண்ணணும்னு ஆரம்பத்திலே சொன்னான். இப்ப சினிமாவுக்கு ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டு குறை சொல்லி திட்டி அவன் வாழ்க்கையில பொறாமப்படுறதெல்லாம் விட்டுட்டு வளருபவர்களை வாழ்த்துவோம், வளர துடிப்பவர்களை தூக்கி விடுவோம். என் தம்பி ஆகாஷ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.